Acer TV Indian மார்க்கெட்டில் சமீபத்தில் லான்ச் பண்ணாங்க. ஆனால் அதுக்குள்ளேயே இந்தியன் மார்க்கெட்டில் 5வது இடத்தை பிடிச்சிட்டாங்க. இப்போ அவங்க சமீபத்தில் லான்ச் பண்ணியிருக்கிற ஏசர் சூப்பர் சீரீஸ்னுடைய 2024 மாடல் தான் நம்ம கிட்ட இருக்குது. ஏசர் சூப்பர் சீரீஸ்னாலே QLED TV தான். ஆனால் இப்போ அவங்க லான்ச் பண்ணியிருக்கிற இந்த 2024ஆம் வருஷத்தோடைய எடிஷனில் நிறைய ஃபீச்சர்ஸ் அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது வந்து 80 வாட் ஸ்பீக்கர்ஸோட வருது. ப்ளஸ் இந்தியாவிலேயே முதல் முறையாக கூகுள் டிவி ஆண்ட்ராய்டு 14 ரன் ஆகிட்டு இருக்கிற கூகுள் டிவி OS இதில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஃப்ரேம்லெஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. VRR support இருக்கு, MEMC support இருக்கு, கேமிங்காக 120 Hz refresh support கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த ஏசர்னுடைய சூப்பர் சீரிஸ் 2024 மாடல்ல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எப்படி இருக்கு, இந்த டிவி நல்லா இருக்கா, வாங்கலாமா வேணாமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுதான் அந்த ஏசர் சூப்பர் சீரிஸ் டிவியினுடைய பாக்ஸ் பேக்கேஜிங். ரொம்ப சிம்பிளான ஒரு பாக்ஸ் பேக்கேஜிங். ஆனா முக்கியமான விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸுக்கு வெளியிலே கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பர் சீரீஸ்ல கூகுள் டிவி android 14 ரன் ஆயிட்டு இருக்கு. 80 வாட்ஸ் ப்ரோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. VRR சப்போர்ட்டோட MEMCயும் இருக்கு. ஆட்டோ லோ லேட்டன்சி மோட் கேமிங்காக ALLM மோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல பாக்ஸ் அன்பாக்ஸ் பண்ணிட்டு பாக்ஸுக்குள்ள என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். டிவி பேனல் தவிர பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிவியை டெஸ்க் மவுண்டிங் பண்றதுக்காக ஸ்டேடியான மெட்டல் ஸ்டாண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மெட்டல் ஸ்டாண்ட்ஸை பொறுத்துறதுக்கு ஸ்க்ரூஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வால் மவுண்டிங் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஸ்பேஸருக்காக 2 நட்டு கொடுத்துருக்காங்க. RF cable adapter இருக்கு. ரிமோட் கண்ட்ரோல் அதை பவர் பண்றதுக்காக 2 எவரெடி பேட்டரி இருக்கு. அப்புறம் power cable, user manual, warranty card, யூஸ்வலான வரக்கூடிய விஷயங்கள். 1 இயர்க்கான வாரண்டி இந்த டிவியில வருது. டிவியினுடைய பில்டு குவாலிட்டி பக்காவா இருக்கு. பின்புறத்துல பாத்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க மெட்டல் பினிஷிங்ல இருக்கு. எல்லா போர்ட்ஸுமே பாத்தீங்கன்னா பின்புறத்துல ஈஸியா அக்சஸ் பண்ற மாதிரி சைட்ல கொடுத்துருக்காங்க. 2 USB type A board, அதுல வந்து ஒன்று வந்து USB 3.0, network LAN port, antenna port, HDMI 2.1 port இருக்கு. அதுல ஒரு போர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா HDMI eARC support இருக்கு. மொத்தமா 3 HDMI ports கொடுத்துருக்காங்க. ஆப்டிகல் போர்ட் தவிர ஆடியோ ஜாக் மற்றும் AV இன் போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. டிவியினுடைய பாட்டம்ல பாத்தீங்க அப்படின்னா IR receiver கொடுத்துருக்காங்க. அது தவிர 2 சைட்லையும் ஸ்பீக்கர்ஸ்க்கான வென்ட்ஸ், பாட்டம் ஃபயரிங் ஸ்பீக்கர்ஸ் இருக்கு. இந்த ஏசர் சூப்பர் சீரிஸ் டிவியினுடைய வரக்கூடிய ரிமோட்னுடைய பில்டு குவாலிட்டி நல்லா இருக்கு. ரிமோட்லேயும் அந்த நேவிகேஷன் கீஸ்லாம் ஒயிட்டாக இருக்கிறதுனால இருட்டில் கொஞ்சம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது தவிர உங்களுக்கு தேவையான எல்லா ஹாட் கீஸும் கொடுத்துருக்காங்க. கூகுள் அசிஸ்டன்ட், தப்பு தப்பு, ஜெமினிக்கான சப்போர்ட்டும் இந்த ரிமோட் கண்ட்ரோலில் இருக்கு. டிவியை செட்டப் பண்ணியாச்சு. செட்டப் பண்ணுறது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ் தான். கூகுள் டிவி அஃபிஷியல் கூகுள் டிவி அப்படிங்கிறனால உங்கள் ஃபோன்லேருந்தே எல்லா செட்டிங்ஸும் நீங்கள் பண்ணிடலாம். ரிமோட் கண்ட்ரோலில் ஒவ்வொரு பட்டனாக டொக்கு டொக்குன்னு அமுக்க தேவை கிடையாது. செட்டிங்ஸில் போய் பார்க்குறப்போ முதல்ல நம்ம கண்ணில் படுறது இந்த டிவியில் ரன் ஆகிட்டு இருக்கிற அந்த ஆண்ட்ராய்டு வெர்ஷன், android 14 ரன் ஆகிட்டு இருக்கு. இப்போ android 14 கூகுள் டிவியில் ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால எனக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கண்ணுக்கு வெளியே பெருசாக ஒன்றும் உங்களுக்கு தெரியாது.
என்ஹான்ஸ்டு ப்ரைவசி, அதாவது ப்ரைவசி நல்லா இருக்கும். அப்புறம் உங்களுக்கு அப்ளிகேஷன் தான் இன்ஸ்டால் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் செக்யூரிட்டியாக இருக்குது. பட் நெட்ஒர்க் செக்யூரிட்டியும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் செக்யூரிட்டி அவங்க கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக android 14 பெருசாக உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. android 14 இதெல்லாம் தவிர ரெகுலராக உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் டிவியில் கிடைக்கக்கூடிய எல்லா வசதிகளும் இதில் கிடைக்க போகுது. ஆப் ஸ்டோர் இருக்குது, உங்களுக்கு தேவையான அப்ளிகேஷன் நீங்கள் தாராளமாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். கூகுள் அசிஸ்டன்ட், அதாவது ஜெமினி இருக்கிறதுனால நீங்கள் வாய்ஸ் கண்ட்ரோல், ரிமோட் கண்ட்ரோல் வச்சு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஆனால் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ வாய்ஸ் அசிஸ்டன்ட் இதில் கிடையாது. ஸ்க்ரீன் காஸ்டிங் நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த டிவியில் ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அப்ளிகேஷன் மூலமாக ஒரு ரெகுலர் ஆண்ட்ராய்டு ஃபோன் மட்டுமல்லாமல் ஒரு ஐஃபோனாக இருந்தாலும் சரி, ஒரு விண்டோஸ் பிசியாக இருந்தாலும் சரி, ஒரு மேக் புக்காக இருந்தாலும் சரி, எதுலேருந்து வேணால் நீங்கள் ஸ்க்ரீனை கேஸ்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவும் ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது இந்த டிவி. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இவங்க யூஸ் பண்ணியிருக்கிற ப்ராசஸர். இந்த டிவியில் முதல் முறையாக டைனாமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய டூயல் ப்ராசஸர் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 2 A55 plus 2 A75 architecture கொண்ட ப்ராசஸர் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜிபியூக்கும் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு ப்ராசஸர் இருக்கு. 2 GB RAM மற்றும் 16 GB internal storage கொடுத்துருக்காங்க. இந்த டைனாமிக் ஆர்கிடெக்சர்னால நமக்கு கிடைக்கிறது இரண்டு அட்வான்டேஜ். ஒன்று வந்து நல்ல ஃபாஸ்ட்டாக ஸ்மூத்தான ஒரு ப்ராசஸிங். எந்த ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் ஃபாஸ்ட்டாக இருக்குது. அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் உள்ளுக்குள்ளே நேவிகேட் பண்ணுறது, ஒரு மூவியை திறக்கிறது, இன்னொரு மூவியை ஓப்பன் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா அப்ளிகேஷனுக்குள்ளே நேவிகேட் நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஃபாஸ்ட்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்குது. இரண்டாவது அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு அவங்க பிக்சரை ஆப்டிமைஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு சாஃப்ட்வேர் ஃபீச்சராக இருந்தாலுமே அதை வந்து இந்த ஹார்ட்வேர் எஃபிஷியண்ட்டாக சப்போர்ட் பண்ணுது. ரியல் டெக்கினுடைய 2875 அப்படிங்கிற ஒரு சிப்செட் இருக்கிறதுனால இந்த ஏஐ பிக்சர் ஆப்டிமைசேஷன் பாசிபிளா இருக்கு இந்த டிவியில. ஸோ டிசைன் நல்லா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. ஆனா எல்லாத்தோடையும் ஒரு டிவியில ரொம்ப முக்கியமான விஷயம் டிஸ்பிளே குவாலிட்டி. ஸ்பெக் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 4K ultra QLED display, DCI P3 colour gamut support பண்ணுது, டால்பி விஷனுக்கான சப்போர்ட்டும் இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இதுக்கு முன்னாடி நான் ரிவ்யூ பண்ண Acer டிவிலே நான் சொல்லியிருந்தேன், இதுலயும் அதே ஃபீச்சர் இருக்கு, அதாவது 4K upscaling. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம், நான் டெஸ்ட்டுக்காக ரன் பண்ணக்கூடிய ஒரு 360p picture, ஒரு 720p picture, ஒரு 640p picture எதுவாக இருந்தாலும் ஃபுல் ஸ்கிரீன்ல உங்களுக்கு தெரியுது. இது வந்து கம்ப்ளீட்டா உங்களுக்கு 4K தரத்துக்கு கன்வெர்ட் ஆகி காமிக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஓரளவுக்கு கிளியரா இருக்கக்கூடிய ஒரு பிக்சர் மாதிரி உங்களுக்கு காமிக்குது. ஒரு 240o 360p எடுத்து ஒரு பெரிய ஸ்கிரீன்ல விரிச்சு வச்சு பார்க்குறப்போ இவ்வளவு குவாலிட்டி கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து நார்மலா நீங்க பார்க்கக்கூடிய கண்டென்ட், ஒரு SD content, ஒரு கேபிள் டிவில இருந்து SD, அதாவது ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் கண்டென்ட் நீங்க பார்த்தா கூட எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த 4K டிவில கிளியரா நீங்க பார்க்கலாம். பிளஸ் இந்த டிவி டிஸ்பிளேனுடைய பிரைட்னஸ் நல்லா இருக்கு. இவங்க யூஸ் பண்ணிருக்கிறது VA panel தான். பட் இருந்தாலும் சைட்ல இருந்து பார்த்தாலுமே வியூயிங் ஆங்கிள்ஸ் நல்லா இருக்கு. சைட்ல இருந்து பார்க்கறப்போ கலர்ஸ் ரொம்ப ஃபேட் ஆகல.
பட் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்டிமைஸ்ட் வியூயிங் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்லேருந்து பார்த்தா உங்களுக்கு கிடைக்குது. QLED TV அப்படிங்கிறப்போ உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் ரேஷியோ செம்மையாக கிடைக்குதுங்க. ரொம்ப பிளாக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ டீப்பான ஒரு பிளாக்ஸாக இருக்குது. ஒரு பிரைட்டான டிஸ்பிளேல ஒரு டீப்பான கான்ட்ராஸ்ட் வச்சு நம்ம படம் பார்க்குறப்போ அதோட எஃபெக்டே வேற மாதிரி இருக்குது. டால்பி விஷன் இருக்கிறதுனால HDR கண்டென்ட்லாம் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு கிளாரிட்டி அவ்வளோத்துக்கு பிரமாதமாக இருக்குது. கலர்ஸ்லாம் நல்லா விவிடாக தெரிஞ்சாலுமே கண்ணுக்கு வெறிக்கிற மாதிரி இல்லை. பிக்சர்னுடைய குவாலிட்டி சைட்டாக கொஞ்சம் வார்ம் டோன்ஸ் மாதிரி தெரியுது. பட் அது வந்து ப்ளசண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இருக்குது. இது உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து ஸ்டாண்டர்ட் அண்ட் டைனாமிக் மோடில் நான் ஸ்விட்ச் பண்ணி பார்க்குறப்போ எனக்கு இந்த கண்டென்ட் வியூயிங் எக்ஸ்பீரியன்ஸ் பெர்ஃபெக்டாக இருக்குது. நார்மலாக ஒரு படம் பார்க்குறதுக்கு பிக்சர் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். பட் கேமர்ஸ் என்ன பண்ணுறது? கேமர்ஸுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ALLM feature, அதாவது ஆட்டோ லோ லேட்டன்சி மோடுக்கான ஃபீச்சர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் இதை வந்து நீங்கள் கேமிங் மோடு எனேபிள் பண்ணுறப்போ 125 Hz வரைக்கும் எமுலேட்டட் ஸ்மூத்னஸ் உங்களுக்கு கிடைக்குது. இதனால் நீங்கள் PS5 மாதிரி எக்ஸ்டர்னல் கேமிங் கன்சோல்லாம் கனெக்ட் பண்ணி நீங்கள் கேம் விளையாடுறப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் ஃபாஸ்ட்டாக ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு. இந்த டிவியினுடைய மிகப்பெரிய இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா இதில் வந்து 80 வாட்டுக்கான ப்ரோ டியூன்டு ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. நாய்ஸ் ரிடக்ஷன், கிகா பாஸ் இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்குறப்போ பேஸினுடைய எஃபெக்ட் நல்லாவே இருக்கு. ஒரு நார்மலாக ஒரு இந்த மாதிரி தின் பேனல் இருக்கக்கூடிய டிவியில் காமிச்சு நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ அதை விட பல மடங்கு பெட்டரான சவுண்ட் குவாலிட்டி இந்த டிவியில் உங்களுக்கு கிடைக்குது. டால்பி அட்மாஸ் 3D surround சவுண்டுக்கான சப்போர்ட்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. Dual woofer, dual amplifier, dual tweeter எல்லாமே இருக்கு. பட் இருந்தாலும் இதை விட உங்களுக்கு பெட்டரான ஒரு ரிச்சான சவுண்டு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்டர்னல் கனெக்டிவிட்டி கொடுத்து ஒரு சவுண்ட் பாரோ எக்ஸ்டர்னல் சவுண்ட் சிஸ்டம் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது உங்கள் இஷ்டம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டிவிக்கு அது தேவைப்படாது. 95% மக்களுக்கு இந்த டிவியை நீங்கள் வாங்கின உடனே உங்களுக்கு சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருக்க போகுது. ப்ளஸ் இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா 80 வாட் ஸ்பீக்கர் கொடுத்துட்டாங்கப்பா. இந்த ஸ்பீக்கரை நான் ரெகுலரான மொபைல் ஃபோனை மட்டும் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. 2-way Bluetooth connectivity இதில் கொடுத்துருக்காங்க. உங்கள் டிவிலேருந்து வரக்கூடிய சவுண்டை ஒரு எக்ஸ்டர்னல் ப்ளூடூத் டிவைஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது எல்லா டிவியிலும் நீங்கள் கொடுத்துருக்காங்க. பட் இந்த டிவியில் உங்கள் மொபைல் ஃபோன்லேருந்து நீங்கள் கண்டென்ட் நீங்கள் ப்ளே பண்ணிக்கிட்டு அதோடைய சவுண்டை ஒரு பெரிய 80 வாட் ஸ்பீக்கர் சிஸ்டம் நீங்கள் கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இந்த டிவியினுடைய ஸ்பெக்ஸ். விலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரீசனபிளான ஒரு ப்ரைசிங் கொடுத்துருக்காங்க. 43 இன்ச் டிவியினுடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் 26,999. ப்ளஸ் இதில் இப்போ சேல் ரன் ஆகிட்டு இருக்கிறனால உங்களுக்கு அப் டு 4,000 ருபீஸ் வரைக்கும் கிரெடிட் கார்டு ஆஃபரில் உங்களுக்கு கிடைக்கும். 50 இன்ச் விலை வந்து பார்த்தீங்கன்னா 31,999. 55 இன்ச் மாடலினுடைய விலை, நம்மக்கிட்ட இருக்க 55 இன்ச் மாடல் அதோடைய விலை பார்த்தீங்கன்னா 36,999. ஸோ இந்த விலைக்கு ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் கொடுத்துருக்கான்னு தான் சொல்ல முடியும். ஸோ இந்த Acer Super Series 4K Ultra HD Smart QLED TV நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த டிவிக்கான கஸ்டமர் சர்வீஸ் எப்படி இருக்கு, உங்க ஊர்ல உங்களுக்கு சர்வீஸ்லாம் பண்றாங்களா எல்லாம் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
டிவியை நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே இன்ஸ்டால் பண்ணாதீங்க. கஸ்டமர் சர்வீஸ்க்கு கால் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். பட் அந்த டிவி எங்கே வாங்குறது அப்படின்னா அது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.